அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கண்ணியத்திற்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹுவின் நல்லடியார்களே, அருமை பெரியோர்களே, சகோதர சகோதரிகளே, அல்லாஹுவினுடைய வற்றாத பெருங்கருணையும் அன்பும் நம் அனைவர்களின் மீதும் நீடித்து நிலவ எல்லாம் வல்ல இறைவனை பிரார்த்தனை செய்தவனாக, இன்றைய தினம் நான் உங்களிடத்தில் பகிர்ந்து கொள்ள வேண்டிய சில விஷயங்களை பகிர்ந்து கொள்ள ஆரம்பிக்கிறேன். கண்ணியத்திற்குரிய சகோதர சகோதரிகளே, அல்லாஹ் ரபுல் ஆலமீன் நமக்கு உலகத்திலே பல்வேறு விதமான கொள்கைகள் சித்தாந்தங்கள் உடையவர்கள் இருந்தாலும் கூட இறைவன் நமக்கான கொள்கையாக தயாரித்து வைத்த நம்முடைய கரத்திலே கொண்டு வந்து சேர்த்திருக்கிற கொள்கை இஸ்லாம் என்கிற உன்னதமான கொள்கை. அல்லாஹ் ரபுல் ஆலமீன் கூட திருமறையிலே சொல்லுகிற பொழுது, இன்னத்தீன ஐந்தல்லாஹில் இஸ்லாம், அல்லாஹ்விடத்திலே மார்க்கம் என்பதே இந்த இஸ்லாம் தான், அல்லாஹ்வால் அங்கீகரிக்கப்பட்ட மார்க்கம் இந்த இஸ்லாத்தை தவிர வேற எதுவும் இல்லை என்று அல்லாஹ்வினுடைய திருமறை குர்ஆன் வசனம் நமக்கு சொல்லி காட்டுகிறது. ஆகையால் கண்ணியத்திற்குரியவர்களே, நம்முடைய செயல்பாடுகள் முழுக்க முழுக்க இஸ்லாத்தை சார்ந்ததாக, நம்முடைய மறுமைக்குண்டான அந்த பயணம் சரியான ஒரு பயணமாக இருக்கிறதா, அதை நோக்கித்தான் நாம் பயணம் பண்ணி கொண்டிருக்கிறோமா, அந்த மறுமையினுடைய பயணத்திற்காக வேண்டித்தான் பல்வேறு விதமான சிரமங்களையும் நாம் சகித்துக் கொள்ளுகிறோமா என்பதையெல்லாம் நாம் நம்முடைய வாழ்க்கையிலே சற்று சிந்தித்து பார்க்க கடமைப்பட்டிருக்கிறோம். கண்ணியத்திற்குரிய சகோதர சகோதரிகளே, அல்லாஹ்வுடைய தூதர் இந்த கொள்கையை பற்றி சொல்லுகிற பொழுது, அல்லாஹ்வுடைய தூதரை எவ்வாறு நேசிக்க வேண்டும் என்பதை பற்றி சொல்லுகிற பொழுது அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்கள், லா யுக்மினு அஹதுக்கும், உங்களில் ஒருவர் ஈமான் கொண்டவராக ஆக முடியாது, இறை விசுவாசியாக ஒருவர் ஆக முடியாது சில காரியத்தை செய்கிற வரைக்கும். ஹத்தா அன்னகூன அஹப்ப இலைஹி மின் வாலிதிஹி வ வலதிஹி வன்னாசி அஜ்மாயின். எப்படி சொல்றாங்க பாருங்க ரசூலுல்லாஹ், உங்களுடைய பெற்றோர்களை விட, உங்களுடைய பிள்ளைகளை விட, ஒட்டுமொத்த முஸ்லீம் சமூகத்தையும் விட, உலகத்திலே உள்ள எல்லா மனிதர்களையும் விட நான் உங்களுக்கு சிறப்பிற்குரியவனாக, விருப்பிற்குரியவனாக, நேசத்திற்குரியவனாக ஆகிற வரை நீங்கள் உண்மையான ஈமான்தாரியாக ஆக முடியாது. அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னாங்க. ரசூலுல்லாவை யாரு தாயை விட, தந்தையை விட, ஒட்டுமொத்த சமூகத்தை விட, நண்பர்களை விட, சகோதர சகோதரிகளை விட நேசிக்கிறார்களோ இவர்கள்தான் உண்மையான தௌஹீத்வாதிகள். இவர்கள் நயவஞ்சகக்காரர்கள் இல்லை. இவர்கள்தான் மறுமைக்குண்டான பயணத்திலே சரியான பயணத்தை மேற்கொள்கிறார்கள் என்று அல்லாஹ் ரபுல் ஆலமீனுடைய தூதர் நபிகளார் சொல்லித் தருகிறார்கள். இதை கேட்ட உமர் ரலியல்லாஹு அவர்கள் சற்று யோசிக்கிறார்கள். யோசிச்சுட்டு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, எல்லாம் சரிதான். ரசூலுல்லாஹ்ட்ட சொல்றாங்க பாருங்க, எல்லாம் சரிதான், உங்களை விட எல்லாருமே சிறப்பிற்குரியதா வரணும், நான் அதை ஒத்துக்கிறேன். ஆனால் இல்லா மின் நப்சி, என்னுடைய உயிரை தவிர. உமர் அலி சொல்றாங்க, ஏன் உசுரா உங்க உசுரான்னு வரும் பொழுது நான் ஏன் உசுரை தான் உண்மை முன்னுரிமைப்படுத்துவேன், உங்க உசுரை நான் முன்னுரிமைப்படுத்த மாட்டேன்னு சொல்லி ஒரு தவறான ஒரு சிந்தனைய, ஒரு தவறான ஒரு பேச்சை ஒரு சந்தர்ப்பத்துல பேசிடுறாங்க உமர் அலி அல்லான் அவர்கள். பேசின உடனே ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க, உமரே, அல்லாஹ்வின் மீது சத்தியம் என்று சொல்கிறேன், மறுபடியும் கேட்டுக்கொள், எல்லாத்தையும் விட உன்னை நீ முன்னுரிமைப்படுத்தக்கூடாது, உன்னையும் சேர்த்து என்னை நீ நேசிக்கிற வரை அப்பதான் நீ ஈமான்தாரி ஆக முடியுங்கிறாங்க ரசூலுல்லாஹ். இதை சொன்ன உடனே உமர் அலி கொஞ்சம் யோசிச்சு பாக்குறாங்க, ரசூலுல்லாஹ் சொன்னது சரிதானா, ரசூலுல்லாஹ் சொன்ன கரெக்டு தானா, சரியான கொள்கை தானா, இப்படிதான் இருக்கணுமா, நம்மளையும் விட அல்லாஹ்வுடைய தூதரை நேசிக்கணுமா அப்படின்னு சொல்லி யோசிச்சு பார்க்கும் பொழுது கண்டிப்பா ஆமா கரெக்டு தான், ரசூலுல்லாஹ் சொன்னது உண்மைதான் என்று ஒத்துக்கொண்டு அல்லாஹ்வுடைய தூதரிடத்திலே மறுபடியும் சொல்லுகிறார்கள், அல்லாஹ்வுடைய தூதரே, கண்டிப்பாக சொல்லுகிறேன், என்னையும் நான் அர்ப்பணிக்கிறேன், என்னையா நானா நீங்களா என்று வருகிற பொழுது உங்களைத்தான் நான் முன்னுரிமைப்படுத்துவேன், என்னை முன்னுரிமைப்படுத்த மாட்டேன், மன்னித்துக் கொள்ளுங்கள் என்று அல்லாஹ்வுடைய தூதர் நபிகளாரிடத்திலே சொன்ன செய்தியை நாம் பார்க்க முடிகிறது. ஆக கண்ணியத்திற்குரிய சகோதர சகோதரிகளே, நம்முடைய மறுமைக்கான இந்த பயணத்திலே யாரையும் நாம் என்ன செய்யக்கூடாது, நபிகளாருக்கு முன்னோடியாக, நபிகளாரை விட ஒரு முன்மாதிரியாக, நபிகளாரை புறந்தள்ளி விட்டு கீழே இறக்கி விட்டு தாயையோ தந்தையையோ குடும்ப விஷயத்திலேயோ திருமணங்களை திரு திருமண விஷயங்களிலோ பொருளாதார விஷயங்களிலோ பேச்சு ரீதியான விஷயங்களிலோ நடைமுறை வாழ்க்கையிலோ எந்த காரணத்துக்கு கொண்டும் ரசூலுல்லாஹ்க்கு மேல யாரையும் எதையும் வைத்து விடக்கூடாது. அப்படி வச்சோம்னா நம்ம ஈமான்தாரியா இருக்க முடியாதுங்கிறாங்க ரசூலுல்லாஹ். அப்ப இது அடிப்படையான ஒரு விஷயமாக விளங்கிக் கொள்ள வேண்டும். இன்னும் இந்த கொள்கையை பற்றி அல்லாஹ் ரபுல் ஆலமீன் திருமறையிலே சொல்லுகிற பொழுது நபிகளாரை பார்த்து இந்த சமூகத்துக்கு அல்லாஹ் ஒரு செய்தியை சொல்ல சொல்கிறான். குல் இன் குன்தும் துஹிப்பூனல்லாஹ ஃபத்தபிஊனி. குல் இன் குன்தும் துஹிப்பூனல்லாஹ், அல்லாஹுவை நீங்கள் விரும்புவதாக இருந்தால், அல்லாஹுவை நேசிப்பதாக இருந்தால், ஃபத்தபிஊனி, நபியாகிய என்னை நீங்கள் பின்பற்றுங்கள். யுஹ்பிப்குமுல்லாஹ், அல்லாஹ் உங்களை நேசிப்பான். எவ்வளவு பெரிய வார்த்தை பாருங்க. நம்ம அல்லாஹ்வை நேசிப்பதா இருந்தா ரசூலுல்லாஹ் பின் பின்பற்றணுமா? அப்படி ரசூலுல்லாவை பின்பற்ற பின்பற்றுவதாக இருந்தால், ரசூலுல்லாவை நேசிப்பதாக இருந்தால் அல்லாஹ் உங்களை நேசிக்கிறான். இதை விட வேற என்ன வேணும் நமக்கு? இந்த ஒண்ணு போதாதா? மறுமையை நாம வெற்றி பெறுவதற்கு இந்த ஒரு விஷயம் போதாதா? இந்த ஒரு விஷயம், நபிகளாரை பின்பற்றுகிற அந்த ஒரு விஷயமே நம்மை சொர்க்கத்திலே கொண்டு போய் சேர்க்கும் என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் திருமறை குர்ஆனிலே சொல்றானே. அப்ப இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் நம்ம என்ன பண்ணணும்னு சொன்னா, அல்லாஹ்வுடைய தூதருக்கு நிகராக, அல்லாஹ்வுடைய தூதருக்கு உள்ள அந்த ரேஞ்சில தாயை வைக்கக்கூடாது, தந்தையை வைக்கக்கூடாது. சில பேர் சொல்லுவாங்க ஒரு ஹதீஸை வச்சுக்கிட்டு, தாய் காலடியில தான் சொர்க்கம் இருக்குன்னு ரசூலுல்லாஹ் சொன்னாங்க. பலவீனமான செய்தி அது, அது பலவீனமான செய்தி, குர்ஆனுக்கு முரண்படுகிற செய்தி. தாயை விட அல்லாஹ்க்கு மதிப்பு இல்லை, தாய்க்கு தான் மதிப்பு, அல்லாஹ்க்கு மதிப்பு கம்மி அப்படிங்கிறாங்க. சொர்க்கம் போறதுக்கு பல வழிகளை ரசூலுல்லாஹ் காட்டி தர்றாங்க. தாயினுடைய காலில் சொர்க்கம் இருக்குது. இது வந்து இஸ்லாத்துக்கு மாற்றமான ஒரு விஷயம் என்று புரிந்து கொள்ள வேண்டும். அப்ப இந்த கொள்கைக்காக வேண்டி முக்கியம் கொடுத்த சஹாபாக்கள் பாருங்கள், மறுமை பயணத்திற்காக வேண்டி எந்த ஒன்றும் எனக்கு தேவையில்லை, கொள்கை மட்டும்தான் எனக்கு வேண்டும் என்று சொல்லி அதற்கு ஆசைப்பட்ட சஹாபாக்களை பார்க்கிறோம். சில பேரு, ஒரு சில ஜமாத்துல பயணம் பண்ணக்கூடிய சில பேரு, மறுமைக்காக வேண்டி நாங்கள் பயணம் பண்ணுகிறோம் என்று சொல்லக்கூடிய சில பேர், புகழுக்காக வேண்டி, மரியாதைக்காக வேண்டி, அதுபோல பொருளாதாரத்திற்காக வேண்டி, இது போன்ற பல்வேறு விதமான விஷயங்களுக்காக வேண்டி, ஒரு தேவைக்காக வேண்டி அதை குறிக்கோளாக வைத்து பயணம் பண்ணக்கூடிய பல சகோதரர்கள் இன்றைக்கு இருக்கிறார்கள். அந்த சகோதரர்களுக்கு பதிலாக ஒரே ஒரு செய்தியை, ஒரே ஒரு ஹதீஸை நான் சொல்லிக்கொள்ள ஆசைப்படுகிறேன்.
அந்த ஒரு செய்தி தான் நம்முடைய ஒட்டுமொத்த வாழ்க்கையையும் பண்படுத்தக்கூடிய ஒரு செய்தி. எந்த ஜமாத்துல நீங்க போய் சேர்ந்தாலும் சரிதான், எதுக்கான எதுக்காக நீங்க போய் சேர்றீங்க? பொருளாதாரத்திற்காகவா? அது கூடாது. புகழுக்காகவா? அது கூடாது. கொள்கையை கடாசி விட்டு வேறு ஒரு காரணத்தை கொண்டு ஒரு ஜமாத்துக்கு நீங்க போறீங்களா? அது கூடாது. நீங்கள் ஒரு ஜமாத்திலே போய் சேர்வதாக இருந்தால் அதிலே தன்னை தக்க வைத்துக் கொள்ள நீங்கள் ஆசைப்பட்டு ஆசைப்பட்டால் எந்த உள்ளத்தோடு நாம் இருக்க வேண்டும் தெரியுமா? எந்த செயல்பாடை நம்மிடத்துல கொண்டு வரணும் தெரியுமா? அல்லாஹ்வுடைய தூதர் நபிகளாரத்துல ஒரு நபித்தோழர் வருகிறார், ஒரு கிராமப்புறவாசி. ஏன் வர்றாரு? ரசூலுல்லாஹ் தான் கூப்பிட்டு கூப்பிட சொல்றாங்க அவரை. ரசூலுல்லாஹ் கூப்பிட சொல்றாங்க. அவர் போர்ல கலந்துட்டாரு, அவருக்கு உண்டான கனிமத்து பொருள் தரணும், கூட்டிட்டு வாங்கன்னு சொல்றாங்க. அந்த நபித்தோழர் வருகிறார். வந்து கனிமத்து பொருளை ரசூலுல்லாஹ் கொடுக்குறாங்க. இந்தாங்க போர்ல கலந்துக்கிட்டீங்கல்ல, இந்தாங்க வச்சுக்கோங்கன்னு சொல்லி கொடுக்குறாங்க. அப்படி கொடுக்கும்போது அவர் சொல்லக்கூடிய வார்த்தையை பாருங்கள், சுபஹானல்லாஹ். எந்த அளவிற்கு கொள்கையை நேசித்திருந்தால், கொள்கை மட்டும்தான் குறிக்கோளாக அவருடைய வாழ்க்கை இருந்தால் எப்படிப்பட்ட வார்த்தை வருகிறது பாருங்கள். இந்த வார்த்தை ஈமானிய வார்த்தை, ஈமானிய சிந்தனை நம்மை வார்த்தெடுக்க வேண்டும். அல்லாஹ்வுடைய தூதரிடத்திலே அந்த நபித்தோழர் சொல்கிறார், மா அலா ஹாத தபாத்துக யா ரசூலுல்லாஹ், அல்லாஹ்வுடைய தூதரே, நபிகளாரே, இந்த ஒன்றுக்காகத்தான் உங்களை நான் பின்தொடர்ந்தேனா? இந்த ஒன்றுக்காக உங்களை நான் பின்பற்றுகிறேன் என்று நீங்கள் நினைக்கிறீர்களா? பொருளாதாரா? இந்த பொருளாதாரத்திற்காக வேண்டி நான் ஜிஹாது செய்யவில்லை. இந்த பொருளாதாரத்திற்காக வேண்டி என்னுடைய உயிரை கொடுப்பதற்கு நான் போர்க்களத்திலே வரவும் இல்லை. நான் வந்ததற்குண்டான காரணம் என்ன தெரியுமா? வாக்கினி தபாத்துக்கு அலா நர்மிய என்றாலும் என்னுடைய தொண்டை குழியிலே வரக்கூடிய ஒரு போரிலே ஒரு ஈட்டி பாய்ச்சப்பட்டு, ஒரு அம்பு பாய்ச்சப்பட்டு பின்னம்பகுதியிலே வந்து நான் அதனாலே மரணிக்க வேண்டும், பதுகுலல் ஜன்னா, அதன் மூலமாக நான் சொர்க்கத்திலே நுழைய வேண்டும் என்று சொன்ன நபித்தோழர் அவர். ஹதீஸ்களிலே பார்க்கிறோம் இந்த செய்திகள் எல்லாம். ஆக இருந்திருக்கிற காரணம் என்ன? ஒன்றே ஒரே ஒரு காரணம், கொள்கைக்காக. கொள்கைக்காக வேண்டி கட்டமைக்கப்பட்ட ஒரு இடத்தில் நான் இருப்பேன். பொருளாதாரம் எனக்கு முக்கியமில்லை, புகழ் முக்கியமில்லை, பேர் முக்கியமில்லை, அந்தஸ்து முக்கியமில்லை, மரியாதை முக்கியமில்லை. எனக்கு முக்கியமான ஒரு காரணம் இருக்கும் என்றால் உங்களுடைய கூட்டத்திலே நான் இருக்கிற ஒரே ஒரு காரணம், நான் ஏற்றுக்கொண்டிருக்கிற கொள்கைக்காக இருக்கிறேன். அந்த கொள்கையிலேயே நான் மடிவேன்.
இதுதானே இருக்கும் நம்மகிட்ட. அல்லாஹ் கூட குர்ஆன்ல சொல்றாரு, பல நபிமார்கள் வந்து தன்னுடைய பிள்ளை இடத்துல என்ன பிரச்சாரம் செஞ்சாங்க? ஃபலா தமூதுன்ன இல்லா வ அன்தும் முஸ்லிமூன், நீங்கள் முஸ்லிம்களாகவே தவிர மரணித்து விடாதீர்கள். சக்கராத்து ஹால்ல லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்கிற ஒரு கலிமாவை உள்ளத்திலேயோ வார்த்தையிலேயோ மொழிந்தவர்களாக நீங்கள் மௌத்தாகுங்கள். இதுதான் நமக்கு வேணும். உலகத்துல பொருளாதாரத்துக்காக வேண்டி பல ஜமாத்துல இருந்து பொருளாதாரத்துக்காக வேண்டி அந்த ஜமாத்தை விட்டு போய் சில பேர்லாம் பாக்குறாங்க, பொருளாதாரம் பொருளாதாரம் இல்லை, அது வரைக்கும் நீங்க வந்து இதுல இந்த ஃபீல்டுல இருங்க, பொருளாதாரத்தை வசூல் பண்ற ஃபீல்டுல இருங்க அப்படின்னு சொல்லி அவரை ஏத்தி விட, ஒரு காலகட்ட சூழ்நிலையில் அவர் இறக்கி விட, என்னவே இறக்கி விட்டீங்களா, வசூல் பண்ணாம விட்டீங்களா, நான் ஜமாத்தை விட்டு போறேன், என்னை திட்டிட்டீங்களா ஜமாத்தை விட்டு போறேன், என்னை ஏசிட்டீங்களா ஜமாத்தை விட்டு போறேன், என் மேல நடவடிக்கை எடுத்துட்டீங்களா ஜமாத்தை விட்டு போறேன். எவ்வளவு விஷயங்களை பார்க்கிறோம். அல்லாஹ்வுடைய தூதர் நபிகளார் அவர்கள் எத்தனை முறை எத்தனை சஹாபாக்களை கண்டித்து பேசியிருக்கிறார்கள், எத்தனை சஹாபாக்களை திட்டி பேசியிருக்கிறார்கள், எத்தனை சஹாபாக்களின் மீது இஸ்லாமிய நடவடிக்கைகளை எடுத்திருக்கிறார்கள். எல்லாவற்றிற்கும் மூஞ்சியை தூக்கி வைத்துக் கொண்டு அவர்கள் நடந்தார்களா? அவருடைய செயல்பாடுகள் எப்படி இருந்துச்சு? பொறுமை காத்தார்கள். பொறுத்தார் பூமியாழ்வார் என்று சொல்வார்கள். பொறுமை கடலினும் பெரியது என்றுவார்கள். அந்த மாதிரியான பொறுமையை உள்ளுக்குள்ளாக நீங்கள் கொண்டு வாருங்கள், கொள்கை என்கிற ஒரே காரணத்திற்காக வேண்டி. அதுக்காக வாங்க, அதுக்காக வேண்டி இந்த ஜமாத்துல நீடித்திருங்க. சொல்றோம், இன்றைக்கு ஜமாத்தை நோக்கி பல்வேறு விதமான ஃபித்னாக்கள், எல்லா ஃபித்னாக்களையும் ரப்புல் அமீன் அடித்து நொறுக்கி துவம்சம் பண்ணி கொண்டிருக்கிறான். அவதூறு பரப்புபவர்கள், பொய் பிரச்சாரம் செய்பவர்கள், இறைவனுக்கு அஞ்சிக் கொள்ளுங்கள். மறுமைக்காக வேண்டி ஒரு ஜமாத்திலே நிலைத்திடுங்கள். பொருளாதாரத்தை முன்னீடு செய்து அதன் காரணத்தினால் ஒரு ஜமாத்திலே இணையாதீர்கள். புகழை ஆசைப்பட்டு அந்த புகழுக்காக வேண்டி ஒரு ஜமாத்திலே நீங்கள் நுழையாதீர்கள். நிர்வாகத்திற்கு ஆசைப்பட்டு இங்கே சென்றால் நமக்கு நிர்வாகம் கிடைக்கும், நாம் ஆட்சியிலே போய் உட்காரலாம் என்று சொல்லி ஜமாத்தை நீங்கள் விரும்பாதீர்கள். ஒரே ஒரு கான்செப்ட், ஒரே ஒரு சிந்தனை, சீரிய சிந்தனை, இஸ்லாமிய சிந்தனை, தௌஹீது சிந்தனை. இந்த நபித்தோழரிடத்திலே அவருடைய உள்ளத்திலே எப்படி ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தியதோ, இந்த கனிமத்து பொருள் எனக்கு தேவையில்லை, நான் என்னுடைய வரக்கூடிய போர்க்களத்திலே கலந்து கொள்வேன், அதிலே மரணமடைவேன், என்னுடைய தொண்டை குழியிலே அம்பு பாய்ச்சப்பட்டு நான் கொல்லப்படுவேன், இதைத்தான் நான் ஆசைப்படுகிறேன்.
இந்த ஒரு சிந்தனையை கொண்டு வாங்க. ஆக கண்ணியத்திற்குரியவர்களே, மறுமைக்கான என்ற ஒரு பயணத்தை நாம் மேற்கொண்டு கொண்டிருக்கிறோம். இந்த பயணத்திலே எதையும் நீங்கள் முக்கியமாக கருதாதீர்கள். இஸ்லாமிய கொள்கை, தௌஹீது கொள்கை, இந்த கொள்கைக்கு அடுத்ததான் நமக்கு நம்முடைய தாய், நம்முடைய தகப்பன்மார்கள், நம்முடைய பிள்ளைகள், நம்முடைய சொந்தக்காரர்கள், நம்முடைய நண்பர்கள், நம்முடைய நாம் சேர்க்கக்கூடிய பொருளாதாரங்கள், உலக ஆசைகள் எல்லாம் அடிபட்டு விடும். கொள்கைக்கு நிகராக எதுவுமே இல்லை. ஆக கண்ணியத்திற்குரியவர்களே, இந்த ஒரு கொள்கையை அடிப்படையாக உணர்ந்து நம்முடைய மறுமை பயணம் சரியான முறையிலே நீடிக்க வேண்டும். நம்முடைய கொள்கை உறுதி கடைசி வரைக்கும் எந்த ஒரு காரணத்திற்கு கொண்டும் மாறிவிடக் கூடாது என்பதிலே அல்லாவிடத்திலே நீங்கள் துவா செய்யுங்கள், அல்லாவிடத்திலே பிரார்த்தனை செய்யுங்கள், அல்லாவிடத்திலே நீங்கள் துவா செய்யுங்கள். யா முகல்லிபல் குலூப், உள்ளங்களை புரட்டக்கூடியவனே, சப்பித் கல்பி அலா தீனிக், இந்த உன்னுடைய மார்க்கத்தில் என்னுடைய உள்ளத்தை நீ நிலைபெறச் செய்வாயாக யா அல்லாஹ். அல்லாஹ்விடத்துல கேளுங்க, அல்லாஹ் கண்டிப்பா உங்களுடைய உள்ளத்துல ஒரு மாற்றத்தை ஏற்படுத்துவான், ஒரு உறுதியை கொடுப்பான். அந்த உறுதியோடு நாம் வாழ்வோம். மறுமை பயணத்துக்கு நிகராக எந்த ஒன்றையும் நாம் ஈடு செய்யாமல் வாழ்வோம். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நமக்கு மறுமையிலே ஈடேற்றத்தை தருவான். அந்த ஒரு ஈடேற்றத்தை நோக்கி, மறுமையினுடைய பயணத்தை நோக்கி நாம் செல்வோம். ரப்பல் ஆலமீன் அருள் செய்ய போமானவன் என்று கூறிக்கொண்டு என்னுடைய இந்த சிற்று உரையை நிறைவு செய்கிறேன். வாஹிர் தஅவானா அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.